தொட்டு தொட்டு அப்படின்னா சிறுக சிறுக. தொட்டு தொட்டு அப்படின்னா சிறுக சிறுக. தொன்னாத்தல் அப்படின்னா கெஞ்சி நிற்றல். தொன்னாத்தல் அப்படின்னா கெஞ்சி நிற்கிறது. தொன்னாத்தல் அப்படின்னா கெஞ்சி நிற்றல். தொத்தி ஏறுதல்னா அதிகாரம் காட்ட. இப்போ ஒருத்தவங்க தொத்தி ஏறிட்டு அதுக்கப்புறம் அதிகாரம் காட்டுவாங்கல்ல, அது. அடுத்து பற்றி ஏறுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. தொப்பி போடுதல். இப்போ ஒருத்தவங்க தொப்பி போடுறாங்கனாவே என்ன அர்த்தம்னா ஒருத்தவங்க ஏமாற்ற போகிறாங்க. மயக்கி கேடு செய்தல் தான் தொப்பி போடுதல். தொப்பி போட்டு மயக்கி அப்படியே கேடு செய்ய பார்ப்பாங்க. தொய்ய போடுதல்னா ஒரு பயனுக்காக காரியத்தை சிறிது தொய்ய போடு, கொஞ்சம் காலம் தாழ்த்தி போடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது. அடுத்து தொலை தூரம் அப்படின்னா மிக்க தூரம். தொன்று தொட்டு அப்படின்னா ஒரு பழங்காலமாக அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ அனாதி காலமாய், நிறையா நாளாக, தொன்று தொட்டு தொன்மையா அப்படின்னு சொல்கிறது அனாதி காலமாய். தோப்பு கரணம் போடுதல் அப்படின்னா சொன்னபடியெல்லாம் நடக்கிறது தான் தோப்பு கரணம் போடுதல். தோள் கொடுத்தல்னா உதவி செய்கிறது தோள் கொடுத்தல். அடுத்து தோன்ற கொடுத்தல் அப்படின்னா போதுமானபடி கொடுத்தல் தான் தோன்ற கொடுத்தல். எவ்வளோ தோணுதோ அது கொடுக்குறோம்ல, அதை தான் போதுமானபடி கொடுத்தல். நகையாடுதல் அப்படின்னா பரிகசித்தல் இல்லைன்னா சிரித்தல். நச்சு பிச்சு அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா ஓயா தொந்தரவு. நச்சு பிச்சுன்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நடமாடுதல் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா வழங்குதல், பரவி இருத்தல். நடமாடுதல்னா எல்லா பக்கமும் பரவி இருக்கு, வழங்குதல். நடந்து போய் தான் வழங்குவாங்க. அடுத்து நடு சொல்லுதல்னா நடுவர் தானே நியாயத்தை சொல்லுவாங்க. சான்று கூறுதல், அந்த நடு சொல்கிறதுக்கு ஒரு சாட்சி வச்சு சொல்லுவாங்கல்ல. நடுத்தெருவில் விடுதல்னா ஆதரவின்றி கைவிட்டு போதல். நட்ட நடு பெற நடுமத்தி. அடுத்து நட்டமாய் நிற்றல்னா அடங்காதிருத்தல் தான் நட்டமாக நிற்கிறது. நட்டாமுட்டி, நட்டாமுட்டின்னா என்னது? வஞ்சகம் செய்கிறது தான் நட்டாமுட்டி. நட்டாற்றில் நடாற்றில் விடுதல், அதை தான் நட்டாற்றில் விடுதல்னா ஆபத்தில் கைவிடுதல். நட்டுக்கு நடுவே அப்படிங்கிறப்ப நடுமத்தி இருக்குல்ல, நட்டுக்கு நடுவேனா நடுமத்தி. நண்டு நசுக்கு அப்படின்னா நண்டு சிண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல சின்ன குழந்தைகளை, நண்டு நசுக்குன்னா சிறு குழந்தைகள். நயந்து சொல்லுதல் அப்படின்னா வேண்டிக் கொள்ளுதல். நயந்துனா விரும்பி வேண்டிக் கொள்ளுதல். நரி குளிப்பாட்டுதல், நரினாவே ஒரு தந்திரம் செய்யக்கூடிய ஒரு இதுதான் நரின்னு சொல்லுவோம். இப்போ நய வார்த்தைகளால் ஏமாற்றுதல். நறுக்கு பிறுக்கல்னா என்ன சொல்லுவோம்? மசிந்து மசியாததுமான அரைப்பை தான் நறுக்கு பிறுக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. நறுநாட்டியம் சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மிஞ்சின நறுநாட்டியம் பார்ப்பாங்க, அளவுக்கு மிஞ்சின சுத்தம் செய்கிறது. நறுநாட்டியம் பேசுதல்னா குற்றத்தையே குறிக்கொண்டு பேசுகிறது தான் நறுநாட்டியம் பேசுகிறாங்க, குற்றத்தையே குறிக்கொண்டு பேசுதல். நல்லது சொல்லுதல்னா அறிவுரை கூறுறது, வழி அனுப்புதல், இதெல்லாம் நல்லபடியாக போங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லுவாங்கல்ல. அடுத்து நழு நழுவுதல், நழுவி போகிறது தான் நழு நழுவுதல். அப்போ பிடி கொடாது பேசுதல், பிடி கொடாது பேசுதல்.